திமுகவிற்கு பாஜகவுடன் ரகசிய கூட்டணி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை என TVK தலைவர் Vijay க்கு அமைச்சர் முத்துசாமி பதிலடி கொடுத்துள்ளார். ஈரோட்டில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் கூட்டணி விவகாரத்தில் வெளிப்படையாக இருப்போம் என்றார்.
திமுகவை நினைக்காம யாரும் இருக்க முடியாதுங்கிறதுக்கு இது ஒரு அடையாளம். அதனால் வேறு கட்சி இதில் சேர்த்துருந்தா கூட சரி வேறு கட்சிகள் இருக்கான்னு நினைக்கலாம். அதனால் திமுக தான் மெயின்னு அவர் மட்டுமல்ல எல்லோருமே கருதுகிறார்கள். திமுகவை பொறுத்தவரையிலும் ரகசியமாக போய் அண்டர் கிரவுண்டில் இதுவரையிலும் வேலை செஞ்சது கிடையாது. நேரடியாக உண்டுன்னா உண்டு, இல்லைன்னா இல்லை. எங்களுடைய கூட்டணி வலுவாக இருக்கிறது. நாங்கள் ஆதங்கத்தில் சொல்ல, அதில் சொல்லலை, திமிரில் சொல்லலை, வலுவாக இருக்கிறது.
முன்னதாக திமுக தலைவர் ஸ்டாலினின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் முத்துசாமி வழங்கினார்.
Vijay எந்த தொகுதியில் நின்றாலும் அவரை எதிர்த்து போட்டியிடுவேன் என நடிகர் பவர் ஸ்டார் சீனிவாசன் கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை பிரசாத் லேபில் நடிகர் ராபர்ட் மாஸ்டர் நடிக்கும்
என்னங்க, இனி வீட்டு வேலையில கொஞ்சம் அதிக ஒத்தாசையா இருக்கணும்.
யா, வேலை கிடைச்சதா?
வேலையா? நான் பாஸ் ஆகணும்னு நினைக்கிறேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
படத்தின் பூஜை நடைபெற்றது. இந்த படத்தின் பூஜையில் சிறப்பு விருந்தினராக இயக்குநர் வேலு பிரபாகர், நடிகர் பவர் ஸ்டார், இசையமைப்பாளர் சங்கர் கணேஷ் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த பவர் ஸ்டார் சீனிவாசன், முதலில் Vijay யை களத்திற்கு வர சொல்லுங்கள், அவர் மேடையில் பேசுவதெல்லாம் வெறும் சினிமா வசனங்கள் என தெரிவித்தார்.
ரொம்ப அமைதியாக இருந்தவர் இன்னைக்கு பார்த்தா மேடையில் பயங்கரமான டைலாக்கு, பயங்கரமான வசனம் இதெல்லாம் பேசுகிறாரு. களத்துக்கு வாங்க, களத்துக்கு வந்தால் தான் எதுவுமே வெற்றி தோல்வியை நிர்ணயிக்க முடியும். எடுத்தோடனே
சார், அவர் மக்களுக்காக தான் சார் பேசுறாரு. டைலாக்னு சொல்றீங்க, என்னது நியாயம்?
இல்லை, அது அதாவது பேசுகிறது வந்து மேடையில் பேசணும். அவர் டைலாக் மாதிரி இங்கிட்டு அங்கிட்டு போகிறாரு வராரு, வீரபாண்டி கட்டபொம்மன் வசனம்லாம் பேசுகிறாரு. அது வந்து அந்த அளவுக்கு வந்து மக்கள் பாதி பேர் ஏற்றுக்கலாம். கூட்டம் எனக்கு கூட தான் கூடுது. கூட்டத்தை வச்சு எதுவுமே நம்ம கவனிக்க முடியாது. எனக்கும் ரசிகர்கள் ஏகப்பட்ட பேர் இருந்தாங்க. நானும் கட்சி ஆரம்பிக்கணும் ரொம்ப தீவிரமாக முயற்சி எடுத்தேன். கடைசியில் என்ன சூழ்நிலையோ தள்ளிடுச்சு. அதனால் என்னுடைய அருமை தம்பி எங்கே நின்னாலும் 26ல் எங்கே நின்னாலும் அவர் எதிர்த்து நிற்க நான் தயாராக இருக்கிறேன்.